வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா மாருதி சுசுக்கி வேகனாருங்க. வண்டி தெளிவாக இருக்குது. 2013 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி டயர் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கு. பேக் வந்து ஒரு 50% இருக்குங்க. வண்டி நம்பர் பார்த்திங்கன்னா TN 30 AT 7710. வண்டி பார்த்திங்கன்னா VXI model, petrol வண்டிங்க. வண்டி எந்த ஸ்க்ராட்சும் இல்லை, நீட்டாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கு. வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம் உள்ள. இந்த வண்டி பார்த்திங்கன்னா power steering, central lock, remote கீயோடு வந்துடுங்க. 4 விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. இல்லை சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்க. ஏசி எல்லாம் தெளிவாக இருக்குங்க. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க வண்டியில். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கு டோட்டலாகவே. வண்டி இன்ஜினில் தெளிவாக இருக்குங்க. உள்ள பேக் சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, ஸ்ட்ரைட்லி நெகஷியபிள் தாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சோமனூரில் இருக்குங்க. இந்த வண்டி தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துர்லாங்க. இன்ஜின் பாருங்கள், நீட்டாக இருக்குது. நியூ பேட்ரி தான் போட்டிருக்குங்க, எக்ஸீடு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.